Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழுக்கு தலைப்பு வாரியாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் தெளிவான விளக்கம், பாடப்புத்தகத்தில் என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த அப்புறம் கூடுதலாக என்ன வந்து அது சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன கேட்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற ஒரு தெளிவான விளக்கம் வீடியோவும் ப்ளஸ் அந்த வீடியோ கீழே அந்த நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற அந்த பிடிஎஃபோட லிங்க்கும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் 4 யூனிட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. 5வது யூனிட்ல நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு வந்து மரபு தொடரின் பொருள் அறிதல். ஆக்சுவலாக உவமை தொடர், மரபு தொடர், பழமொழிகள் எல்லாமே கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் என்னன்னா நிறைய பேர் இது எல்லாமே ஒரே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா நடத்திட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நம்மளோட சேனலில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? ஒவ்வொன்றுலேருந்தும் சின்ன சின்ன வேறுபாடு இருக்கும். அது நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் உள்ள பாடப்புத்தக குறிப்பு, கூடுதல் குறிப்பு, எக்ஸசைஸு, ப்ராக்டிஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து மரபு தொடர். மரபு தொடர்கள் இருக்கும். அதோட பொருளை நம்ம கண்டுபிடிச்சு போடணும். பொருளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு நம்மளை எந்த விதத்துலையாவது அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இந்த எக்ஸசைஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, வரையறை. வரையறை: ஒரு சொல் அல்லது சொற்றொடர் அதன் நேர்பொருளை உணர்த்தாமல் தொடரும் பயன்பாட்டில் வழி வழியாக வேறு குறிப்பு பொருளினை தந்து நிற்கும். அவற்றை மரபு தொடர் அல்லது மொழி மரபு அல்லது மொழி வழக்கு என்பர். இந்த மூணுமே சொல்லலாம். மரபு தொடர் சொல்லலாம், மொழி மரபுன்னு சொல்லலாம், மொழி வழக்குன்னு சொல்லலாம். அதே இது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆங்கிலத்தில் இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் என்று மரபு தொடர்களை சொல்கிறார்கள். இடியம்ஸ் ஃப்ரேசஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுதான் தமிழ்ல மரபு தொடர். அவ்வளவுதான். ஓகேவா? இப்போ இதுல தான் பார்க்க போறோம். இப்போ பழமொழிகள் இருக்கு, மரபு தொடருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பழமொழிகள் வந்து கொஞ்சம் லென்த்தியா ஒரு முழுசா ஒன்றை சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சில இடங்கள்ல தான் பயன்படுத்துவோம். ஆனா இந்த மரபு தொடர் அப்படி இல்லை. ஒரு வார்த்தை தான் இருக்கும், இல்லை 2 வார்த்தை, ரொம்ப கம்மியான வார்த்தைகள் தான் இருக்கும். ஆனா அதுல வந்து அர்த்தம் கூடுதலா இருக்கும். நிறைய நம்ம பேச்சு வழக்குல அதிகமா இதை யூஸ் பண்ணுவோம். இப்ப பழமொழிகளை வந்து ஒரு மேடைகள்லையும் இதுலயும் ஒரு அட்வைஸ் பண்ற இடத்துலையும் இப்படிதான் பயன்படுத்துவோம். ரொம்ப ரேரா வந்து பேச்சு வழக்குல யூஸ் பண்ணுவோம். ஆனா மரபு தொடர் அப்படி இல்லை. முழுக்க முழுக்க நம்ம பேச்சு வழக்குல அதிகமா யூஸ் பண்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கும். நம்ம நார்மல் லைஃப்லயே வந்து நம்மளோட இதுல நிறைய அது வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்.
சின்ன சின்ன வார்த்தைகளா இருக்கும். ஆனா அதில் நிறைய அர்த்தம் இருக்கிறதா இருக்கும். அதான் மரபு தொடர்கள். பாருங்க, பாட புத்தக குறிப்புகள். இப்ப நாங்க பாட புத்தகத்துல 6th, 7th, 8th, 9th, 11th, 12th வரைக்கும் கூட இந்த மரபு தொடர்கள் அங்கங்க பின்னாடி அந்த இயலுக்கு பின்னாடி மொழியை ஆள்வோம் அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா? அதுல கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன எக்ஸசைஸா. அது எல்லாத்தையுமே கிராப் பண்ணி உங்களுக்கு இதுல காப்பி பண்ணியிருக்கும். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். அப்புறம் கூடுதல் குறிப்பு கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அது பார்த்துட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். பாருங்க, ஃபர்ஸ்ட் பாடப்புத்தக குறிப்புகள். தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. இப்ப இப்படி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. என் தாயார் என்னை டேஸ் காத்து வளர்த்தார். எப்படி வரும்? கீழே 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கண்ணை இமை காப்பது போல, தாயை கண்ட சேயை போல. இதே இது எக்ஸாம்னா 4 ஆப்ஷன் இருக்கும். அதுல ஒண்ணு நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப என்ன வரும்? என் தாயார் என்னை எப்படி காப்பாங்க? கண்ணை இமை காப்பது போல. இதுதான் கரெக்டா பொருந்தும். நானும் என் தோழியும் டேஸ் இருந்து இணைந்து இருப்போம். இஞ்சி தின்ன குரங்கு போலன்னு சொல்ல முடியுமா? இணைந்து இருப்போம்னு சொல்லியிருக்கு. அப்ப நகமும் சதையும் போல இணைந்து இருப்போம். திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. வெளிப்படையா இருக்கிறது, எல்லாருக்கும் பார்த்த உடனே புரிகிற மாதிரி இருக்கிறது தான் உள்ளங்கை நெல்லிக்கனி. எலியும் பூனையும் போலன்னா எதிரியா இருக்கிறது. ஓகேவா? அப்ப அது வராது. அப்துல் கலாமின் புகழ் டேஸ் உலகமெங்கும் பரவியது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல, குடத்துக்குள் இட்ட விளக்கு போல. குடத்துக்குள்ள இருக்க விளக்கு யாருக்குமே தெரியாது. குன்றின் மேலிட்ட விளக்கு தான் உலகத்துக்கே தெரியும். அப்ப அப்துல் கலாம்ன்றவரோட புகழ் வந்து உலகமெல்லாம் பரவி இருக்குன்னா என்ன அர்த்தம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்ப குன்றின் மேலிட்ட விளக்கு. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸ் என் மனதில் பதிந்தன. கிணற்று தவளை போலன்னு வருமா? இல்ல. எதுவுமே தெரியாம உள்ள எதையுமே அறியாம இருக்கிறது பேர் தான் கிணற்று தவளை. ஆனா இங்க மனசுல பதிஞ்சிச்சு அப்படின்னா பசுமரத்தாணி போல. பசுமரத்து ஆணினா என்ன? ஒரு மரம் பச்சை மரமா இருக்கும் போதே, காயறதுக்கு முன்னாடி அப்பதான் உருவாகிக்கிட்டு இருக்கும் இல்லையா? பச்சை மரமா இருக்கும் போதே அதுல ஒரு ஆணி அடிச்சா அது அப்படி பதியுமா, நல்லா இறங்குமா மனசுல. ஒரு மரத்துல, காஞ்சு போன மரத்துல இறக்குறத விட பச்சை மரத்துல ஆணி இறக்குறது ரொம்ப ஈஸி. அது மாதிரிதான் சின்ன வயசுலயே எந்த ஒரு நல்ல விஷயங்களா இருந்தாலும் சின்ன வயசுல ஒருத்தவங்க மனசுல பதிய வைக்கிறது ஈஸி. அதனாலதான் குழந்தைகளை வளர்க்குற விதத்துல அவங்க வயசு கம்மியா இருக்கும்போதே நிறைய நல்ல விஷயங்களை கத்துக் கொடுங்கன்னு சொல்றாங்க. அது அப்படியே பசு மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிருமா. ஓகே, அடுத்தது பாருங்க, மரபு தொடர்கள்.
நாம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை பயன்படுத்துகிறோம். அத்தொடர்கள் நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்க்கின்றன. ஏன் இதை நம்ம யூஸ் பண்றோம்? அவங்களே சொல்றாங்க பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு கருத்து சொல்ல போறோம்னா அந்த கருத்தை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்றதுக்கு, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றதுக்கு இந்த மரபு தொடர்களை பயன்படுத்துறோம். சில மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஒரு சிலதுக்கெல்லாம் நம்ம அதை சொன்ன உடனே அதுல என்ன இருக்கோ அப்படியே டைரக்ட் மீனிங்லாம் எடுக்கும். முக்கால்வாசி அப்படிதான் இருக்கும். டைரக்ட் மீனிங் இருக்காது. அதுக்குள்ள இருக்க உள் பொருள் என்ன சொல்ல வருது, மறைஞ்சிருக்க பொருளை தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். அதுதான் அதோட மீனிங்கே. எக்ஸாம்பிள் பாருங்க. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. அப்ப என்ன செய்யறாங்க, திண்டுக்கல்ல இங்க பூ விற்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடி கட்டி பறக்க வச்சிருக்காங்க. ஒரு கொடி கட்டி பறந்துட்டு இருக்குன்னு அர்த்தமா? கிடையாது. கொடி கட்டி பறத்தல்னா புகழ் பெற்று விளங்குதல். ஒரு துறையில அவன் கொடி கட்டி பறந்தான்ப்பா அப்படின்னா அங்க கொடி கட்டி பறந்தாங்க அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. டைரக்ட் மீனிங் எடுக்கக்கூடாது. அது புகழ் பெற்று விளங்குதல்ன்றதான் மீனிங். அவர் ஓர் அவசர குடுக்கை. அவசர குடுக்கை அப்படின்னா குடுக்கன்னு நம்ம சொல்றோம்ல, அது அவசரமா வாங்கின ஒரு குடுக்கை அப்படின்னு அர்த்தமா? எதையுமே வெயிட் பண்ணி பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இல்லாம அவசரப்பட்டு அவசரப்பட்டு செய்யறதுதான் அவசர குடுக்கை. எண்ணி செயல்படாமை. இந்த மாதிரி நம்ம ஒருத்தவங்கள எதையுமே அவன் யோசிச்சே செய்ய மாட்டான்ப்பா, அவனுக்கு என்ன தோணுதோ அப்படியே அப்பயே நினைச்சேன்னே நினைச்சதை செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவன் ஒரு அவசர குடுக்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சுச்சு அந்த இடத்துல. அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும் அவங்க அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம கருத்துக்களை வந்து ஷார்ட்டா சொல்றதுக்கும் வலுப்படுத்தி சொல்றதுக்கும் பயன்படுத்துறதுதான் மரபு சொற்கள். பாருங்க, புக்லயே கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா இல்லாத, சாரி இங்க தப்பா கொடுத்துரு, நம்ம தான் வந்து மேட்ச் பண்ணணும். ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா என்ன? நீண்ட காலமா இருக்கிறது, காலங்காலமா இருக்கிறது தான். திருமணம் ஒரு ஆயிரங்காலத்து பயிர். எத்தனை வருஷமா இந்த நம்ம சடங்கை வந்து பயன்படுத்தி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்ப நீண்ட காலமா இருக்கிறது தான் ஆயிரம் ஆயிரம் காலமா இருக்கிறதுன்னு சொல்றோம். அடுத்து கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரித்தல்னா என்னது? உரிக்க முடியுமா? கல்லுல போய் நார் உரிக்க முடியுமா? முடியாது. அப்ப இயலாத செயல். அடுத்து கம்பி நீட்டுதல். கம்பி, நான் பேசிக்கிட்டே இருந்தா போலீஸ் வந்த உடனே கம்பி நீட்டிட்டான்ப்பா அப்படின்னுவாங்கல்ல. அப்படின்னா என்னன்னா விரைந்து செயல் வெளியேறுது, அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறது. ஓகேவா? அதுக்கு பேர் தான் விரைந்து செயல்படுதல், கம்பி நீட்டுதல். கானல் நீர். கானல் நீர் அப்படின்னா இப்ப இந்த பாலைவனத்துல எல்லாம் போனோம்னா ஒரு தூரத்துல இங்கேருந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும் நம்ம கண்ணுக்கு. அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன். போய் பக்கத்துல போய் பார்த்தோம்னா அது தண்ணி இல்லை, அங்க இருக்காது. ஓகேவா? இதுதான் கானல் நீர். இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது.
கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிக்கிட்டு எதையும் செய்யாத, எதா இருந்தாலும் யோசிச்சு செய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கண்ணை மூடிக்கொண்டுன்னா ஆராய்ந்து பாராமல். இந்த மாதிரி மேட்ச் கொடுத்தும் பண்ண சொல்லலாம். மேலே கொடுத்த மாதிரி டேஷ் கொடுத்தும் பண்ண சொல்லலாம். ஓகேவா? எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இதெல்லாம் புக்கில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு ப்ராக்டிஸ் தான். அடுத்து வாழையடி வாழையாக. வாழையடி வாழையாகன்னு என்ன சொல்லலாம்? பரம்பரை பரம்பரையா, பரம்பரை பரம்பரையாக அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது முதலை கண்ணீர் அப்படின்னா ஏமாற்றுதல், ஏமாத்துறது. முதலை கண்ணீர்னா ஒருத்தவங்கள நம்ப வைக்கிறதுக்காக. ஓகேவா? நம்ப வைக்க, நம்ப வைக்க நடித்தல், அப்படி எது வேணாலும் சொல்லலாம். இந்த மீனிங் வர மாதிரி தமிழ்ல தான் ஒரு வார்த்தைக்கு 1000 வார்த்தைகள் இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த மீனிங்ல எது கொடுத்துருந்தாலும் ஓகே தான். எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா சுயமா செயல்படுறது கிடையாது, சுயமாக செயல்படாமை, அவருக்குன்னு சொந்த புத்தி இருக்காது இல்லையா? எடுப்பார் கைப்பிள்ளைன்னா யார் என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்க. ஓகேவா? வெகுளி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எந்த மீனிங்ல இருந்தாலும் நீங்க இதே அர்த்தம் இருக்கான்னு நீங்க பார்த்துட்டு இருக்க கூடாதுப்பா. அதனாலதான் நாங்க ஆப்ஷன் கொடுக்கும்போது நான் இப்ப கொடுத்துருக்கோம் கூடுதல் குறிப்பெல்லாம் அப்படின்னா அதே ஆன்சர் இருக்கான்னு தேடிட்டு இருக்க கூடாது. அதுக்கு சம்பந்தமா அந்த அர்த்தத்துல எது இருந்தாலும் சரிதான். மரபு தொடர் பாருங்க, இன்னொரு புக்ல கொடுத்தது எட்டா கனி. எட்டா கனினா நடக்காத ஒரு விஷயம். ஓகேவா? எனக்கே தெரியும் அது எட்டாதுன்னு, ஆனா அதுக்கு ட்ரை பண்றது. உடும்பு புடினா ரொம்ப இறுக்கி பிடிக்கிறது. உடும்பு வந்து ஒன்ன இறுக்கி பிடிச்சிச்சுன்னா விடவே விடாது. அந்த அளவுக்கு எதுன்னா ஏதாவது ஒண்ணு வேணும்னா அப்படி வீம்பா உடும்பு புடியா இருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி. கிணற்று தவளை அப்படின்னா உலகம் அறியாம இருக்கிறது கிணற்று தவளை. ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒரு செயல். போன வாட்டி கூட இதை கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆகாய தாமரை, ஆகாய தாமரைன்னு எதுவும் இருக்கா? இல்ல. அப்ப வந்து அது இல்லாத ஒரு விஷயம். எடுப்பார் கைப்பிள்ளை இப்பதான் சொன்னோம். மேலதாளத்துடன். ஓகேவா? மேலதாளத்துடன்னா ரொம்ப ஆர்ப்பாட்டமா அப்படின்ற அர்த்தம். உடனே கொட்டடிச்சிட்டு வந்துருவியே, உடனே மேலதாளம் போட்டுருவியே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்துறீங்க. அது என்னன்னா ரொம்ப உடனே ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவியே அப்படின்ற மாதிரி. எடுத்துக்காட்டு, முயன்றால் எந்த செயலிலும் வெற்றி என்பது எட்டாக்கனி இல்லை. முயற்சி பண்ணா நம்ம எதை வேணாலும் அடைய முடியும் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள் எட்டாக்கனி கொடுத்துருக்காங்க. இதுமே மற்றதுக்கும் நீங்க கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. சான்று, எதிர்நீச்சல் அப்படின்னு ஒரு தலைப்பு, ஒரு மரபு சொல் கொடுத்தா, வாழ்க்கையில் எத்தனை தோல்விகள் வந்தாலும் அவற்றை கடந்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஒரு சொற்றொடர் அமைச்சிருக்காங்க. அதை வச்சு இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அமைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு நீங்க அமைக்கணும்னு அவசியமே இல்லை. நம்மளுக்கு கேட்க போறது அப்ஜெக்டிவ் டைப்பு. கீழே 4 ஆப்ஷன்ல ஒன்று சூஸ் பண்ணணும், அவ்வளோதான். அப்படியே சொற்றொடர் அமைங்கனாலும் அவங்களே 4 அமைச்சு கொடுத்துருப்பாங்க, அதில் ஒன்று சூஸ் பண்ணணும்.
பாருங்க, சொந்த காலில் நிற்றல். சொந்த கால்னா யாரோட தயவும் இல்லாம, மத்த எல்லாருமே சொந்த கால்ல தான் நிக்கிறோம். நம்மலாம் கடன் வாங்கியா நிக்கிறோம்? அதுக்காக டைரக்ட் மீனிங் எடுக்காதீங்க. சொந்த காலில் நிற்றல்னா சுய சம்பாத்தியம், தானா சம்பாதிச்சு யாரோட உதவியும் இல்லாம வாழ்க்கையில முன்னாடி வந்தது, முன்னுக்கு வர்றது. தாளம் போடுதல் அப்படின்னா அவன் வந்து சாப்பாட்டுக்கே தாளம் போட்டுட்டு இருக்கான். தாளம் போடுறான்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். மதில் மேல் பூனை அப்படின்னா இதுவா அதுவான்னு இல்லாம ரெண்டும் கட்டானா இருக்காங்க. அவங்களே இப்போ ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றான்னா மதில் மேல் பூனை, பாஸ் ஆவானா ஃபெயில் ஆவானா, இதுவா அதுவா அப்படின்னு தெரியாத நிலைமை. நிறைகுடம், அவன் வந்து ஒரு நிறைகுடம்பா அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சவங்க, ஒரு விக்கிபீடியா மாதிரி அப்படின்னு சொல்றது. கை தூக்கி விடுதல். கை தூக்கி விடுதல் அப்படின்னா ஒரு குழிக்குள்ள விழுந்துட்டேன், கையை பிடிச்சி தூக்கி விட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. கை தூக்கி விடுறேன்னா ஒரு கஷ்டப்படுற சூழ்நிலையில அவங்க தான் எனக்கு வந்து கை தூக்கி விட்டாங்க. அதாவது ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வச்சிருப்பாங்க. இல்லையா ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இல்ல ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒண்ணு ஹெல்ப் பண்ணி அவங்கள அந்த கீழ் நிலைமையிலேருந்து கொஞ்சம் மேல தூக்கி விடுறது பேர் தான் கை தூக்கி விடுதல். கண்ணாய் இருத்தல். கண்ணா இருத்தல்னா அந்த பொருள் மேல அவன் கண்ணா இருக்கான். குறி அதவே எடுக்கிறதுலயோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்கிறது. அந்த மாதிரி கவனமா இருக்கிறது. ஒரு விஷயத்து மேல குறி வைக்கிறது, கவனமா இருக்கிறது, இதுதான் கண்ணா இருத்தல். அவசர குடுக்கை பார்த்தோம், முதலை கண்ணீர் பார்த்தோம், கானல் நீர் பார்த்துட்டோம் ஏற்கனவே. அடுத்ததும் பாருங்க, தாமரை இலை நீர் போல. தாமரை இலை மேல நீங்க தண்ணி எவ்வளவுதான் ஊத்துங்க, தண்ணி ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா அது மேல அந்த இலை மேல ஒரு ஏதோ ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். இப்ப எப்படி நம்ம நான் எந்த இது நான்ஸ்டிக்லாம் டெஃப்லான் கோட்டிங் இருக்கு இல்லையா மேல, அது மாதிரி தாமரை இலை மேல ஒரு கோட்டிங் இருக்கும். அதனால என்ன ஆகும்னா எவ்வளவு தண்ணி அதுல பட்டாலும் இந்த மெர்க்குரி மாதிரி அப்படியே ரவுண்ட் ரவுண்டா நிக்குமே தவிர ஒட்டாது. அது மாதிரி தான் தாமரை இலை நீர் போல ஒட்டாம இருக்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள சொல்லுவாங்க. கிணற்று தவளை போல அப்படின்னா உலகம் அறியாம இருக்கிறது. எலியும் பூனையும்னா எதிரியா இருக்கிறது. அச்சாணி இல்லாத தேர் போல அப்படின்னா இது பழமொழியா இருந்தா இது எப்படி வரும்னு பாருங்க. அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அப்படின்னு வரும். அதாவது முச்சந்தி வரைக்கும் கூட ஓடாது. இப்படி முழுசா வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுதான் பழமொழி. ஆனா அதுல இருந்து சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து நம்ம பேசும்போது ஒரு உவமையா பயன்படுத்துறது மரபு தொடர். அச்சாணி இல்லாத தேர் போல அப்படின்னா ஒரு சப்போர்ட்டே இல்லாம இருக்கிறது. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னா எல்லாருக்கும் வெளிப்படையா விளங்குற ஒரு விஷயம்.
பாடப்புத்தக குறிப்புகள் வந்து முடிஞ்சிச்சு. இதுதான் வந்து ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து கூடுதல் குறிப்புகள். இந்த கூடுதல் குறிப்புகள்ல நான் வந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு மரபு சொற்கள் இருக்கோ அதை எடுத்திருக்கோம். அதோட பொருளும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஒரு சிலதுக்கு சின்ன சின்ன டைப்பிங் மிஸ்டேக் இருக்கலாம், இல்லை ஒரே வார்த்தை 2 தடவை ரிப்பீட் ஆயிருக்கலாம். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் உங்களாலேயே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாத்தையும் கமெண்ட்ல வந்து இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கணும்னு இல்லை. ஏன்னா ஒரு சிலது உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இல்லையா, இது ஏதோ டைப்பிங் மிஸ்டேக்கு இது வந்து அப்படின்னு. ஏதாவது அர்த்தம் புரியலை, இதுக்கு என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை, நீங்க கொடுத்துருக்கீங்க ஆனா எனக்கு மீனிங் புரியலைன்னா கேளுங்க, கண்டிப்பா நான் சொல்றேன். மற்றபடி மிஸ்டேக்ஸ் சின்ன சின்னது இருந்தா உங்களுக்கு நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா அதை வந்து ஒரு இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க தேவையில்லை இல்லையா? ஒரு சின்ன சின்ன விஷயம், நம்மலாம் வந்து ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸர் ஆக போறவங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்தால் நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, அகட விகடம். அகட விகடம்னா தந்திரம், தந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அகட விகடம்னாலே தந்திரமா செய்கிறது, திறமையானவங்க, தந்திரமானவங்க. இப்ப அந்த காலத்துலலாம் அரச சபையில வந்து விகடகவின்னு ஒருத்தர் இருப்பார். விகடகவி அப்படின்னு ஒருத்தர் எப்பயுமே வச்சிருப்பாங்க. அவர் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் திறமையானவரா இருப்பார். சாணக்கியர் அப்படிலாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி ராஜாவுக்கு வந்து கூடயே சப்போர்ட்டுக்கு இருப்பார். இப்ப இந்த பேரை பாருங்க, விகடகவி. இத இந்த பாலின்ட்ரோம் அப்படின்லாம் படிப்போம் நம்ம. அது மாதிரி இப்படி திருப்பி வாசிச்சு பாருங்க, வி க ட க வி, திருப்பி வாசிச்சாலும் விகடகவின்னு தான் வரும். ஓகேவா? இது வந்து இந்த விகடகவியில ஒரு சிறப்பு. இந்த மாதிரி வார்த்தை இது தமிழ்ல. இந்த மாதிரி இப்ப இங்கிலீஷ்ல நிறைய இருக்கும். லிரில் இங்கிட்டு வாசிச்சாலும் லிரில்னு வரும். மலையாளம் அப்படின்னு வச்சுக்கோங்க, மலையாளம் அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல எழுதுறேன்னா இப்படி வாசிச்சாலும் மலையாளம்னு வரும். அப்பா, அம்மா, இது எல்லாமே இங்கிலீஷ்லனா ஓகே. தமிழ்ல நம்மளுக்கு வார்த்தைகள் தெரியாது இல்லையா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் விகடகவின்ற வார்த்தை. இது இந்த டாபிக் ரிலேட்டட் இல்லை, இந்த இடத்துல இதை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்றேன். அடுத்து அகலக்கண் வைத்தல், அளவு கடந்து போதல். ஆக்சுவலா அகல கல்னு இல்லை, அகல கால் தான். இந்த இதுவே ஃபுல்லா கட் பண்ணிருங்க. ஓகேவா? இந்த செகண்ட் ஒன் வேண்டாம், ரிப்பீட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் வந்து கேன்சல் பண்ணிருங்க. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். அதாவது என்னன்னா இன்னும் அடுத்து அடுத்து இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்னு காலை விரிச்சுக்கிட்டே போறது. ஓகேவா? அதான், அதாவது காலுன்னா காலம் இல்லை. இப்ப நான் என்ன ஒன்று செய்யறேன், இதோட போதும்னு இல்லாம அந்த பிசினஸை நான் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றேன், இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றேன், அதை இன்னும் கொஞ்சம் இதுல இன்னும் நிறைய லாபம் வர மாதிரி பண்றேன்னு அதை இது எண்ணத்தை வந்து கூட்டிக்கிட்டே போறதுக்கு பேர் தான் அது.
அக்கறை பச்சை. இங்க இருந்துகிட்டு பார்த்தோம்னா அந்த கரை நம்மளுக்கு பச்சை மாதிரி தெரியும். அப்பனா ஆனா உண்மையிலேயே அங்க போய் பார்த்தோம்னா அங்க இருந்து இது பச்சை மாதிரி தெரியும். அப்ப என்ன அர்த்தம் அது? நம்மளுக்கு உண்மையான தோற்றம் கிடையாது. ஒரு பொய் தோற்றத்தை காட்டுது அப்படிங்கிறது தான் அது அர்த்தம். நிறைய விஷயங்கள்ல என்னன்னா, நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷன்ல இருப்போம். இதை விட அந்த வேலை ஈஸியா இருக்கே, அவங்க அந்த மாதிரி நம்ம ஒரு போஸ்டிங் போயிருக்கலாமோ அப்படின்னு தோணும். எந்தெந்த வேலையில இருக்காங்களோ அவங்க அந்தந்த போஸ்டிங்ல இருக்கவங்களுக்கு அது கஷ்டமா தெரியும். மத்தவங்க எல்லாமே ஈஸியா இருக்க மாதிரியும், சிம்பிளா செஞ்சுட்டு போற மாதிரியும், நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுற மாதிரி நமக்கு தோணும். ஆனா அங்க போன பிறகு தான் தெரியும் நம்மளுக்கு அதுவும் கஷ்டம் தான் அப்படிங்கிறது. அதுதான் இது. அக்கறைக்கு இக்கரைக்கு, இக்கரைக்கு அக்கறை பச்சை. அடங்காப்பிடாரி அப்படின்னாலே எவருக்கும் அடங்காதவன். நீங்க பாருங்க, பழமொழி எல்லாமே பெருசா கொஞ்சம் லென்த்தியா வந்திருக்கும். உவமை தொடர்களுமே அந்த மாதிரி. ஆனா மரபு தொடர்கள் அப்படி இல்லை பாருங்க. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான். அப்படியே அதுல வந்து ஒரு அர்த்தத்தை குறிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நிறைய கொடுத்துருக்கேன்ப்பா. எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண இப்ப டைம் கிடையாது. இது எல்லாமே ஈஸியானது தான். நம்ம டெய்லி லைஃப்ல நிறைய யூஸ் பண்றது தான். பாருங்க, இதில் நிறைய கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் ரீட் பண்ணி பாருங்க. நீங்க முன்னாடி இந்த பக்கம் இருக்கிறத மறைச்சுக்கிட்டு நீங்களே இதுக்கு இந்த தான் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. தெரியாட்டினா இல்லை கண்டுபிடிச்ச பிறகு கரெக்டானு செக் பண்றதுக்கு நீ இந்த பக்கம் பாருங்க. அப்ப இன்னும் வந்து நல்லா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ கூடுதல் குறிப்புகள் எல்லாம் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். இப்போ எக்ஸாம்ல இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு 4-5 பேட்டர்ன் இதில் நான் கேட்டிருக்கேன். ரிவிஷன்ல இன்னும் ஒரு 20 பேட்டர்ன் வரைக்கும் நான் கொடுக்குறேன், எப்படியெல்லாம் கொடுப்பாங்கன்னு பாருங்க. அள்ளி குவித்தல் எனும் மரபுத்தொடர் விளக்கும் பொருள் யாது? அள்ளி குவிக்கிறதுனா என்னது? இப்ப சொல்லுவாங்க, அவனாப்பா வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து வெளிநாட்டுல போய் பிஸ்னஸ் பண்ணி அள்ளி குவிச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேர் இந்த வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய சம்பாரிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அள்ளி குவிச்சுட்டான் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்ததெல்லாம் அள்ளி கும்பலா குவிச்சுட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. நிறைய சம்பாதிச்சாங்கன்ற அர்த்தத்துலதான் அதை நம்ம சொல்லுவோம். அப்ப இதோட ஆன்சர் வந்து நிறைய சம்பாதித்தல். பாருங்க, மத்ததெல்லாம் குவித்து வைத்தல், பதுக்கி வைத்தல், வட்டிக்கு கொடுத்தல், இது எதுவுமே செட் ஆகாது. நிறைய சம்பாதிக்கிறாங்க, அதை தான் அள்ளி குவிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஒன், இல்லாததை சொல்லுதல் என்னும் பொருள் தரும் மரபு தொடர் எது? இங்க மரபு தொடரை கொடுத்து மீனிங் கேட்டாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல. ரெண்டாவது கொஸ்டின்ல பாருங்க, மீனிங்கை கொடுத்துட்டு அதை விளக்குற மரபு தொடர் எதுன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டுல எப்படி வேணாலும் கேட்கலாம். பாருங்க, இல்லாததை சொல்லுதல், இல்லாத ஒரு விஷயத்த சொல்றதுக்கு என்ன பேரு? இலவு காத்த கிளியா? இல்ல, இலவு காத்த கிளினா ஏமாந்து போறது. உச்சி குளிர்தல்னா மகிழ்ச்சி அடைஞ்சிடுறது. ஒருத்தவங்க ஒரு சந்தோஷமா ஏதாவது ஒண்ணு சொன்னனே உச்சி குளிர்ந்து போச்சுப்பா அவனுக்கு அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி. ஆகாய கோட்டைனா சும்மா கற்பனையிலேயே வாழ்றது, ஓகேவா, நடக்காத ஒரு விஷயம்.
இட்டுக்கட்டுதல். இட்டுக்கட்டுதல் அப்படிங்கிறது தான் இல்லாத சொல். சும்மா உன் இஷ்டத்துக்கு இட்டுக்கட்டி சொல்லாதப்பா அப்படின்னு தான் அந்த காலத்துல பேசுவாங்க. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நிறைய பேர் கிராமங்கள்ல வளர்ந்து வந்தவங்களுக்கு இந்த வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சிட்டிலே இருந்தவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல. அதுக்காக நான் வந்து சொல்றேன். ரொம்ப அவன் இட்டுக்கட்டி பேசுவான் எதா இருந்தாலும். அப்படின்னா என்ன, இல்லாததெல்லாம் அடிச்சு விடுறது. இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கு உருட்டு அப்படின்னு சொன்னாதான் தெரியும். உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்னன்னா, வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது. ஓகேவா? அது மாதிரி தான் இப்ப நம்ம யூஸ் பண்றோம்ல, பூமர், கிரிஞ்சு, உருட்டு அப்படின்ற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றோம்ல, இதுதான் அந்த மரபு தொடர்கள். அந்த காலத்துல இருந்ததை நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டினை பாருங்க. ராஜு தன் நண்பன் தன்னிடம் சொன்ன ரகசியங்களை எல்லோரிடமும் சொல்லிவிட்டான். இந்நிகழ்ச்சியுடன் பொருந்தும் மரபு தொடரை தேர்ந்தெடு. இப்ப ராஜு வந்து அவன் ஃப்ரெண்டு அவன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லியிருக்கான். அவன் போய் அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டான். இப்ப ஒரு இன்சிடென்ட் இப்படி நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்டுக்கு ரிலேட்டடா இருக்கிற ஒரு மரபு தொடரை எடுங்க அப்படின்றாங்க. அப்ப ஓட்டை கை, ஓட்டை வாய், கை கழுவுதல், கம்பி நீட்டுதல். ரகசியத்தை ஒருத்தவங்க ரகசியம்னா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அதை சொல்லிடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா ஓட்டை வாயி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஐயோ அவங்ககிட்ட இதையும் சொல்லிடாதப்பா, அவன் ஓட்டை வாயி எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவான் அப்படின்னுவாங்க. ஓட்டை வாயினா வாயில ஓட்டை இருக்குன்னு அர்த்தமா? இல்லை, அதாவது வார்த்தைகள் உள்ள தங்காது, வாய் வழியா வெளியே வந்துரும் அப்படின்றது தான் ஓட்டை வாயின்னு சொல்றோம். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், பின்வரும் மரபு தொடரை பூர்த்தி செய்க. இப்போ ஒரு இதை கொடுத்துட்டு ரெண்டு வேர்டு இருக்குன்னா அதுல ஒரு வேர்டை வந்து டேஷ் போட்டு கூட கேட்பாங்க. முதலை டேஷ். காமனாவே என்ன வரும்? முதலை கண்ணீர்னு தான் நம்ம சொல்லுவோம். முதலை கண்கள், கர்வம், கண்ணீர், பிடித்தல். இப்ப முதலை கண்ணீர் தான் சரியான answer. Next question, fifth question பாருங்க. மனக்கோட்டை கட்டுதல். ஃபிஃப்த் கொஸ்டின், இன்னும் என்னும் மரபு தொடருக்கு, இன்னும் இல்லை என்னும், என்னும் மரபு தொடருக்கு பொருத்தமில்லாத பொருளை தேர்ந்தெடு. அப்படின்னா இதோட ஆன்சர் பாருங்க. மனக்கோட்டை கட்டுறது. மனக்கோட்டை கட்டுறதுனால என்னது ஆன்சர் பாருங்க. கற்பனை செய்தல், அதிக ஆசைப்படுதல், நடக்காததை நினைத்தல், மன்னிப்பு கேட்டல். மனக்கோட்டை கட்டுது அப்படின்னாலே மனசுக்குள்ளேயே கோட்டை கட்ட முடியுமா? மனசுக்குள்ளேயே கோட்டை கட்டி அதிலேயே வாழ்ந்து வாழ்க்கையை முடிக்க முடியுமா? அது. அப்ப என்னன்னா நடக்காததை நினைத்தல். ஓகேவா? மத்த ஏதோ ஆன்சர்ல வராது. நடக்காத ஒரு விஷயத்தை சும்மா மனசுக்குள்ளேயே நம்மளா நினைச்சிட்டு அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேவா?
கற்பனை செய்தல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கே, இது வருமா அப்படின்னீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை இப்படி நடக்கணும், இப்படி நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது கற்பனை செய்தல். இந்த இடத்துல மனக்கோட்டைன்றது மனசுல கோட்டை கட்டவே முடியாது. அது ஒரு நடக்காத செயல். அப்ப சரியான பொருத்தம் வந்து இதுக்கு நடக்காததை நினைத்துன்றது தான் வரும். சரியா? இந்த மாதிரி ஆப்ஷன்ல இன்னொன்னும் வர்ற மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்க தான் தெளிவா போட்டுக்கணும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இதுல வந்து யூனிட் 5 வந்து மரபு தொடர் சொற்கள் எல்லாமே இதுல முடிஞ்சிருக்கு. ஆல்ரெடி பழமொழி, ஊமை தொடர் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க பாருங்க. படிக்கும்போது இந்த மூணையுமே கண்டினியூஸாக கம்பேர் பண்ணி படிங்க. அப்பதான் ஒண்ணுக்கு ஒண்ணுல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். சின்ன சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். நீங்க நல்லா மைன்யூட்டாக பார்த்தா புரியும். ஆனா வந்து அந்த வார்த்தைகளோட அளவு, பிரயோகிக்கிற இடம், இதுல எல்லாம் வித்தியாசம் இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க வந்து சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் 6, 7 2 யூனிட் தான். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஃபுல் சிலபஸும் முடிஞ்சிரும். அதே நேரத்தில் ஜிகே, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ், தமிழில் வந்து புக்ஸில் என்ன வேற கூடுதலாக நீங்கள் படிக்கணும், இந்த சிலபஸை தாண்டி கூடுதலாக என்ன படிக்கணுன்ற கூடுதல் குறிப்பு, இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது நம்மளோட சேனலில். அதையும் போய் ஒரு வாட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளோட சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். சைட் பை சைடாக இந்த ஒவ்வொரு தலைப்புக்கும் ரிவிஷன் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் இதில் எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 5 பேட்டர்னில் கொஷின் நான் கேட்டிருக்கோம். அதில் 20 பேட்டர்ன் கிட்டே இருக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும். மொத்தமாக தமிழுக்கு மட்டும் ஒரு 2000 கொஷின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக ரிவிஷனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் ரிவிஷனை கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ண பண்ண தான் மிஸ்டேக்ஸ் கம்மியாகும். நீங்கள் ஏன்னா கிராமரில் படிக்கிறது ஈஸி, ஆனால் அட்டன் பண்ணும்போது சில்லி மிஸ்டேக்ஸ் நிறைய விட்டுருவோம். அது ப்ராக்டிஸ் மூலமாக மட்டும்தான் நீங்கள் சரி பண்ண முடியும். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.